நடிகர் விஜய் அவர்கள் என்னுடைய பார்வையில் அவர் தலைவர் இல்லை.
தவெக தலைவர். எந்த இடத்துலயுமே நடக்காத சம்பவம் கரூர்ல மட்டும் எப்படி நடக்குதுன்னு திரு விஜய் அவர்கள் கேட்கிறாரு.
இல்லை, அது கரூர்ல அவர் ஏன் வந்து டிசம்பர்ல போட்டதை இப்ப மாத்துறாரு? எங்க மாநாடு நடத்துறது நீங்க வந்திருக்கீங்க, எவ்வளவு கட்டுக்கோப்பா இருக்குது, எவ்வளவு வழிகாட்டுதல் பண்றோம், என்ன ஒருங்கிணைப்பு, நாங்க ஒரு முறையான ஒருங்கிணைப்பு எங்க
இல்ல, நீங்க வந்து ஒரு மாநில கட்சி, உங்களை மாதிரி நேத்து உருவான கட்சி இருக்கணும்னு விரும்புறீங்களே, எப்படி அது?
இல்ல அதுதான் கூட்டம் கூடா போதுங்களா? அவங்க வழி நடத்தணும்ல, லீடர்ஷிப் இருக்கணும்ல.
போதிய பாதுகாப்பை வழங்கலன்னு சொல்றாரு திரு விஜய்.
இல்ல அவரு உடனே எங்களை முட்டுக்கட்டை கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே மறுநாளே கமிட்டி அறிவிக்கிறாங்க. ஏன் மணிப்பூருக்கு அனுப்பல கமிட்டி?
அது பிஜேபி பண்ணக்கூடிய அரசியலுக்கு விஜய் எப்படிங்க இரையாவாரு?
இல்ல இல்ல
விஜய் ஏத்துக்கிட்டாரா?
விஜய் இரையா வர்றாரு
இல்ல விஜய் பிஜேபி வாங்கன்னு கூப்பிட்டாரா? நான் வரேன்னு சொன்னாரா?
சொல்லிட்டு கேளுங்க, இரு இரு வரேன். கும்பமேளால எத்தனை பேர் செத்தாங்க? ஏன் அது கமிட்டி போட்டாங்களா?
ஆமா, போடல.
மணிப்பூர்ல நடந்து இன்னமும் நடந்துட்டு இருக்குல்ல, ஏன் அதுக்கு போடல?
எஸ், விஜய் போலியங்க.
ஏன் விஜய் விஜய் போல நீங்க சொல்றீங்க, விஜய் போலங்கிறீங்க, காலப்போக்கில் பாருங்க என்ன நடக்குதுன்னு.
ஆமா,
ஏடிஎம்கே பிரச்சாரத்துல இருக்கு,
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு,
ஏன் வந்து விஜய் கட்சி ரசிகர்கள் கொடி கட்டுறாங்க?
உங்களை கூப்பிடவே இல்லையா அதிமுக? உங்களை கூப்பிட்டதே கிடையாதா?
ஏன் எங்களை கூட்டணி
விஜய் மேல எஃப்ஐஆர் போடுங்க, விஜய் அரெஸ்ட் பண்ணுங்க, ஏன் இவ்வளவு அழுத்தம் கொடுக்குறீங்க அரசுக்கு?
ஏன் இதுல என்ன தப்புங்கிற? ஒரு வந்து வாகனம் உள்ள வந்ததுல வந்து நெருக்கடி தான் அந்த விபத்து காரணமே.
நூத்துக்கு நூறு விஜய் தான் இப்ப பொறுப்புன்றீங்க.
நூறு சதவீதம் பொறுப்பேற்றதா ஒரு தலைவர் இறந்தா, அஜித் இறந்தாரா இல்லையா? அரசு பொறுப்பேற்றதா இல்லையா?
ஆமாங்க, அரசின் காவல்துறை தாங்க அடிச்சு கொன்னுச்சு.
பொறுப்பேற்றதா இல்லையா?
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
October ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணல் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர் மரியாதைக்குரிய பெரம்பலூர் ராக்கெட் இணைந்திருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்க, மிக்க மகிழ்ச்சி. உங்க ரெண்டு நாள் கழிச்சு சந்திக்கிறேன்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன்.
ஆமாம், வாய்ப்பளிச்சதுக்கு முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்தடுத்து தொடர்ச்சியாக இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. உங்கள் கட்சியின் சார்பாகவும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் தலா கொடுத்து அவங்கள நேரில் போய் சந்திச்சு கட்சியின் தலைவர் அண்ணன் மரியாதைக்குரிய டாக்டர் திருமாவளவன் போய் சந்திக்க இருக்கிற செய்தியும் பார்த்தோம். எப்படி போய்கிட்டு இருக்கு, என்ன மாதிரியான முடிவுகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
முதல்ல வந்து இந்த துயர சம்பவத்தில் இறந்து போன நாற்பத்தி ஒரு தோழர்களுக்கும் கட்சியின் சார்பாக, விடுதலை சிறுத்தைகள் சார்பாக முதலில் இருந்து ஆழ்ந்த இரங்கலையும் வீர வணக்கத்தையும் செலுத்திக் கொள்கிறேன். அந்த நிகழ்வு என்பது ஒரு துயர சம்பவம். அது யாரும் வேணும்னு செய்ததோ அல்லது வெளியாட்கள் தலையிட்டாங்களோ அல்லது தலை வெளியாட்கள் வந்து முட்டி தள்ளினாங்க, நெட்டி தள்ளினாங்க அப்படிலாம் ஒரு பெரிய இணையதளத்தில் வந்து சமூக வலைதளத்தில் தவறான செய்தி பரப்பிட்டுருக்கு. நெட்டி தள்ளுறது என்பது பொதுவாகவே ஒரு கூட்டம் இருந்தால் தன்னை பாதுகாத்துக்குள்ளே தள்ளுவோம். நானே வந்து கட்சி மீட்டிங் போகிறேன், மாநாட்டுக்கு போகிறேன், பேரணிக்கு போகிறேன், ஒரு கிரௌடு வருது, இப்போ தலைவர் வரப்போ ஒரு கிரௌடு வரப்போ தலைவரை பாதுகாக்கிறதுக்காக நம்ம தள்ளிடுவோம். தலைவரை பாதுகாக்கணும், அவங்களையும் பாதுகாக்கணும், ஒரு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை தான் அது. ஆனால் அதில் நடந்த நிகழ்வில் ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, மூன்று செய்திகள் காவல்துறையை புகழ்ந்து பேசினார். எடுத்த உடனே இந்த இடத்துக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்ததுக்கு காவல்துறைக்கு முதல்ல நன்றி பேச நன்றி தெரிவித்தார் நடிகர் விஜய் அவர்கள்.
நன்றி தெரிவிச்சுதான் ஆரம்பிச்சாரு தவெக தலைவர்.
நான் என்னுடைய பார்வையில் அவர் தலைவர் இல்லை. நான் என்னுடைய பதிவு அந்த நடந்த நிகழ்வை ஒட்டி நான் என்னுடைய ட்வீட்லேயும் சரி, எக்ஸ் வளத்திலும் சரி, சமூக வளத்திலும் தலைவர் பதவியினை ஏற்பதற்கு தகுதியற்றவர் என்று தான் பதிவு பண்ணுறேன். ஒரு க நடிகர் நடிகராக நடிகராக தான் நான் என்னுடைய பார்வையில் என்னுடைய மதிப்பீடு. எதனால் அந்த வழியிலேருந்து சொல்கிறேன்னா, அது கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையில் நாங்கள் இருக்கோம். எங்கள் தலைவர் நாற்பது ஆண்டு காலமாக இருக்கார், முப்பத்தைந்து ஆண்டு காலமாக கட்சி நடத்துகிறார், இயக்கமாக இருந்து கட்சி நடத்திட்டு இருக்கார். அவர் கூட நான் இருபத்தொம்பது வருஷம் பயணிக்கிறேன். நாங்கள் சந்திக்காத பேரணிகளா, பொதுக்கூட்டமாக அல்லது மாநாடுகளா, அல்லது திமுக நடத்தாத வரலாற்று மாநாடுகள் அண்ணா திமுக நடத்திருக்காங்க, எம்ஜிஆர் காலத்தில் நடத்திருக்காங்க, அண்ணா காலத்தில் நடந்திருக்கு, பெரிய பெரிய தேசிய கட்சிகள் மாநாடு நடத்திருக்காங்க. ஒரு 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 குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேலே போனாலும் அது ஒரு பேரணி, பொதுக்கூட்டம், மாநாடுன்னு விரிவடையுது. அப்போ ஒரு கட்சி தலைவராக வராரு. ஃபர்ஸ்ட் விழுப்புரத்தில் ஒரு மாநாடு நடத்துறாரு, அடுத்து மதுரையில் ஒரு மாநாடு நடத்துறாரு. அது ரெண்டையுமே ஒப்பிட்டே சொல்கிறேன் சுருக்கமாகவே. என்ன செய்யுதுன்னா, அந்த ரெண்டு மாநாடு நடத்துகிறப்பவே விழுப்புரத்தில் மூன்று பேரும் மதுரையில் ஐந்து பேர் கிட்ட இறந்ததா ஒரு செய்தி நம்ம பத்திரிகை வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அதன் பிறகாவது அவர் ஒரு தேதி கொடுக்குறாரு, அது ஏரியா தேர்தல் சுற்றுப்பயணம்னு அறிவிக்கிறாரு. ஒரு மாநாடு முதல்ல அறிவித்தாலே முதல்ல வந்து அந்த தலைவர்கள் மண்டல வாரியாக அல்ல மாவட்ட வாரியாக ஒரு கூட்டத்தை போடணும். செயற்குழுவில் போட்டு வேலை திட்டத்தையும் செயல் திட்டத்தையும் அறிவிக்கணும். இத்தனை மணிக்கு இவ்வளோ பேர் தரும், நம்ம மாவட்டத்தில் இவ்வளோ பேர் வராங்க, நம்ம மாவட்டத்தில் எத்தனை வண்டிகள் வாகனங்கள் வருது, அந்த வாகனங்கள் நம்பரு, அதுக்கான ஒரு கமிட்டி, மாவட்ட வாரியாக ஒருங்கிணைப்பு கமிட்டியை நியமிக்கணும், மாவட்ட வாரியாக வழிகாட்டுதல் குழு இருக்கணும். இதே கட்டமைப்பில் மாநாட்டுக்கு இருக்கணும். ஆனால் அவர் அறிவிச்சார், ஒன்று ஒரு சதவீதம் கூட அந்த நடைமுறைப்படுத்தலை. அவர் அறிவித்த கமிட்டியானது, அந்த குழுவானது ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று கூட நடைமுறைப்படுத்தலை. அப்போ இதெல்லாம் நடைமுறைப்படுத்தியிருந்தால் இது போன்ற இழப்புகள் வந்திருக்காது. ரெண்டாவது இறப்பு, எதற்கு எதற்கோ உடனே விஜய் போனார். ஆனால் தான் கட்சிக்காரன் இறந்தனா ஒன்று இந்த குடும்பத்தை பார்க்கணும். மாநாட்டுகள் இருந்ததுன்னு பார்க்கல. எவ்வளோதான் நிதி கொடுத்தாலும் அல்லது எவ்வளோதான் வந்து ஆறுதல் சொன்னாலும் அவர் சந்தித்தா தான் அவங்களோட மன ஆறுதல் அடையும். அப்போ ஏதோ ஒரு பணிச்சுமை இருக்குது அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் தலைவர் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி வராங்க, மறுநாள் வருவாங்க. இப்போ எங்கள் மாநாட்டில் வந்து ஒவ்வொரு மாநாட்டிலையுமே எதிர் ஒரு யதார்ச்சியாக ஒன்று இருவர் விபத்தில் ஆக்சிடென்ட்டில் இறக்குறாங்க. இப்போ கடைசியாக இருந்த வெள்ளம் ஜனநாயக மாநாட்டில் கூட மூன்று பேர் இறந்தாங்க விபத்தில், சாலை விபத்தில். வேப்பூர், கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே சிதம்பரம் பக்கத்தில் உள்ள தம்பிங்க மூணு பேர் இருந்தாங்க. இறந்தவொடனே காலையில் அதிகாலையில் தகவல், நான் தான் இப்போ சொல்கிறேன் தலைவர்கிட்ட, நைட்டு தகவல் வந்துருச்சு. தலைவர் வந்து ஹோட்டலுக்கு போயிட்டாங்க. காலைல எழுப்பி எழுஞ்ச உடனே தகவலை சொன்னோடனே ஷாக் ஆகிட்டார். ஆனால் ஒவ்வொரு மாநாட்டுக்கும் முடிகிறப்பையும் தெளிவாகவே அறிவிப்பு செய்வார், பாதுகாப்பாக போங்க, உங்கள் சேஃப்டி தான் முக்கியம், நீங்கள் வந்து பாதுகாப்பாக போய் சேர்ந்துட்டீங்க தகவல் கிடைச்சா எனக்கு நிம்மதியான தூக்கம் வரும், உறக்கம் வரும்.
ஆமா, உங்க சேஃப்டி தான் முக்கியன்றதை ஒரு தடவை சொல்லுவாரு.
ஒவ்வொரு மாநாட்டிலையும் வந்து மது அருந்திட்டு வரக்கூடாது, அந்த வாகன டிரைவர் ஓட்டுநரை மது அருந்திருக்காரான்னு பார்க்கணும். அவர் முதல்ல தூங்குருக்காருன்னு செக் பண்ணி, அதாவது ஓய்வில் இருக்காரான்னு நம்ம வந்து பார்த்து பாதுகாத்து ஒரு டிரைவரை கூட்டணும். அந்த மாதிரி தண்ணி போதையில் இல்லாத டிரைவராக இருக்கணும். நீங்களும் மது அருந்திட்டு வரக்கூடாது, குழந்தைகளை கூப்பிட்டு வராதிங்க, கர்ப்பிணிகளை கூப்பிட்டு வராதிங்க, சாப்பாடு தண்ணி எல்லாமே நீங்களே ரெடி பண்ணி கூப்பிட்டு வாங்க. நாம் வந்து பெரிய திராவிட கட்சிகள் போன்ற பெரிய வளர்ந்த கட்சி இல்லை. இப்போ எங்கள் கட்சி மாநாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா தொண்டர்களே உணவு ஏற்பாடு பண்ணிக்குவாங்க, வாகன வசதி ஏற்பாடு பண்ணிக்குவாங்க, தண்ணி வசதி ஏற்பாடு பண்ணிக்குவாங்க.
ஆமா,
நாங்கள் இது வழிகாட்டுதல் கொடுப்போம். அதுக்கு முன்னாடி மண்டல வரைய கூட்டம் போடுவார் தலைவர். அதுக்கு அந்த மண்டல கூட்டத்தை தலைவரே கலந்துக்குவார். எங்கள் தலைவரே மண்டல வரையா கூப்பிட்டாரு.
ஓகே ஓகே ஓகே.
ஏழு மண்டலம் இப்போ வெல்லும் ஜனநாயக மாநாடு ஏழு மண்டல கூட்டத்தை கலந்துக்கிட்டாரு. மது ஒழிப்பு மாநாடுக்கு அப்புறம் ஐந்து மண்டல கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. அந்த மண்டல கூட்டம் முடிஞ்ச பிறகு மாவட்ட வரைய அந்த பகுதியில் மூத்த முன்னோடி சீனியர்களை வைத்து துணை பொதுச் செயலாளர், அமைப்பு செயலாளர், எம்எல்ஏக்கள் யாராவது வச்சு அல்லது மாவட்ட செயலாளர் தலைமையிலே ஒரு மாவட்ட செயற்குழு நடத்தி இத்தனை வாகனங்கள், இந்த வண்டி நம்பர், அதை யார் ஒருங்கிணைக்கிறது, அந்த வண்டிக்கு ஒவ்வொருத்தர் நியமிப்பாங்க.
ஓ
மாவட்ட செயற்குழு அறிவிப்போம், இந்த கிராமத்தில் வருமா, நீங்கள் உங்கள் கிராமத்துலேருந்து நீங்கள் ஒரு வண்டி எடுத்துக்கணும், நீங்கள் வாகனத்தை பார்த்துக்கணும், அவங்கள சாப்பாடு செலவு பார்த்துக்கணும், ஏற்பாடு பண்ணிக்கணும், அவங்களை வலுவெடுத்து அதுக்கான செல்ஃபோன் நம்பர் மாவட்ட செயலர்கிட்ட கொடுத்துடணும். குறைந்தபட்சம் நாங்கள் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் அந்த பட்டியல் எடுத்துருவோம். மாநாட்டுக்கும் முன்னாடியே முதல் நாளே வந்து எங்களுக்கு பட்டியல் தலைமை பட்டியல் தலைமைக்கு வந்துடும். நாங்கள் எதுவும் வெரிஃபிகேஷன் செக் பண்ணுவோம். இதெல்லாம் மாநாட்டு குழு போடுவாங்க. அந்த மாநாட்டு குழு வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணுவோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் மாவட்ட செயலாளர்கள் அந்த பகுதியோட எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள் அவங்களுடைய நம்பர்களை இணைச்சு, இது இல்லாமல் காவல்துறை ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த காவல்துறையோட இந்த மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு அதில் இணைஞ்சிருப்பாங்க. மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு அதில் இணைவாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், மாவட்டம் வரை எடுக்கிற பட்டியலை அந்த காவல்துறை ஒப்படைச்சிருவோம். இப்போ தென் மாவட்டத்தில் வாகனம் இந்த பக்கம் நிற்கணும், இப்போ பஞ்சபூர் பக்கம் தென் மாவட்டம் நிற்கணும், மேற்கு மாவட்டங்கள் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் நிற்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், திருச்சி பயன்படுது, புதுக்கோட்டை இந்த இந்த பகுதி டெல்டா மாவட்டங்கள் வந்து ரயில்வே கிரவுண்ட்ல நிற்கணும் அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல் கொடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி எங்க மீட்டிங் போடுவாங்க காவல்துறை, எங்க மாநாட்டு குழுவோட மீட்டிங் போடுவாங்க. இவர்கள் வந்து நடத்தின மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா தேதி அறிவிப்பாங்க, எஸ்பி சந்திச்சு பெட்டிஷன் தான் கொடுப்பாங்க. அடுத்த கட்டம் எங்கேயாவது கூட்டம் நடந்திருக்கா, ஒரு ஒருங்கிணைப்பு குழு போட்டிருக்காங்களா, ஒரு மாநாட்டு வழி வழிகாட்டுதல் பண்ணியிருக்காங்களா, தொண்டர்களுக்கு என்ன வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க?
இல்ல, எந்த இடத்துலயுமே நடக்காத சம்பவம் கரூர்ல மட்டும் எப்படி நடக்குதுன்னு திரு விஜய் அவர்கள் கேட்கிறாரு.
அது இல்ல, அது கரூர்ல அவர் ஏன் வந்து டிசம்பர்ல போட்டதை இப்ப மாத்துறாரு?
முப்பெரும் விழா நடந்துச்சு.
முப்பது ரூபாய் நடந்துருச்சு, அதை வந்து கவுண்ட் பண்ண உடனே மாத்துறாரு.
ஆமா, கவுண்டர் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ஏன் அதுல என்ன அவசரம் இருக்கு?
அது ஒரு கட்சி தலைவர் நினைக்கிறாரு, திமுக ஒண்ணு இல்லைங்க, நான் தாங்கன்னு காட்டுறாரு.
அப்ப ஒரு மாநாடு இல்ல மாத்திக்கிட்டுங்க, அது அவரோட விருப்பங்க, அது அவரோட விருப்பம், மாத்திட்டு அவரு தலைவராக இருக்காரு, அவரோட மாத்திட்டோம்.
ஆ ம்
ஆனா தொண்டர்களுக்கு என்ன வழிகாட்டுதல்? உங்களுடைய பார்வையில அவங்க தொண்டர்கள், அவங்க கட்சி தலைவரா நீங்க இருக்கீங்க. ஆனா மக்கள் மத்தியில் என்ன, உன்னை ஒரு நடிகரா தான் பாக்குறாங்க, உங்களை ஒரு நடிகரா தான் பாக்குறாங்க. கட்சி தலைவராக ஏற்றுக்கொண்டதாக எங்களுக்கு தெரியல. அப்படியே நீங்க நினைக்கலாம், அப்படியே ஒருத்தர் லட்சம் பேர் இப்படி திரட்டுறாங்க திரள்றாங்க அப்படின்னு. வடிவேல் போட்டாலும் தான் வராங்க, பல லட்சம் பேர் தராங்க. பெரிய பெரிய டவுன்ல நகைக்கடை பெண்கள் வந்து நடிகைகள் திறந்தால்தான் லட்சக்கணக்கான பேர் திரள்றாங்க. இப்போ அது அவங்களாம் அவங்களுடைய வாக்கு வங்கி ஆயிருமா?
இல்ல, ஆனா யாருமே கட்சி துண்டை போட்டு வரமாட்டாங்கல்ல. இப்ப நயன்தாரா தர்ணாங்கிறாங்க கூட விட்டுருவாங்க.
இல்ல, அது நான் கொடுக்கலாமே துண்டு, நானும் தான் பார்த்தேன்.
கட்சி துண்டை போட்டுக்கிட்டு டிவிகே டிவிகேன்னு கத்துறானே.
ஆ டிவிக்கே டிவிக்கே கத்துறான், துண்டு அவன் சுயமா சம்பாரிச்சு போறானா? கட்சிக்கு மாவட்ட செயலர் வழிநடத்துற மாவட்ட செயலர் தராங்க. இப்ப எங்க கட்சியுடைய ஆய்வு பண்ணுங்க, நீங்க தமிழ்நாடு பூரா ஆய்வு பண்ணுங்க. திமுக அண்ணா திமுகவுக்கு அடுத்தது ஒரு நிர்வாக ரீதியாக கட்டமைப்பும் கட்சி கிளைகள் உள்ள கட்சி எதுன்னு உங்க விருப்பத்துக்கு விட்டுறேன். எங்க மாநாடு நடத்துறது நீங்க வந்திருக்கீங்க, எவ்வளவு கட்டுக்கோப்பா இருக்குது, எவ்வளவு வழிகாட்டுதல் பண்றோம், என்ன ஒருங்கிணைப்பு, நாங்க ஒரு முறையான ஒருங்கிணைப்பு எங்க
இல்ல, நீங்க வந்து ஒரு மாநில கட்சி, உங்களை மாதிரியே நேத்து உருவான கட்சி இருக்கணும்னு விரும்புறீங்களே, எப்படி அது?
இல்ல அதுதான் கூட்டம் முன்னா போதுங்களா? அவங்க வழி நடத்தணும்ல, லீடர்ஷிப் இருக்கணும்ல. தலைவர் விடுங்க, உங்க பார்வையில் அவர் தலைவராக இருக்கட்டுங்க, நான் வரவேற்கிறேன்.
தவெகவின் தலைவர் தான் நானும் சொல்றேன்.
தலைவர் தலைவர் அவரு அவர் கீழே உள்ளவங்க என்ன பண்றாங்க? வார் ரூம்ல உட்காந்து பேசியிருந்தா போதுங்களா? டேட்டா கையில வச்சிருந்தா தானா வந்துருங்களா? அவங்க என்ன வழிகாட்டுதல்? ஒரு கிராம வரைய மாவட்டம் வரையும் அவங்க வந்து கிரவுண்ட்ல ஒரு வழிகாட்டுதல் கூட்டம் போட்டிருக்காங்களா? அந்த கூட்டத்தில் போய் இரண்டாம் கட்ட தலைவர்கள் கலந்துருக்காங்களா? அல்லது ஒரு மீட்டிங் நடக்குன்னா ஒரு தலைவர்கள் ரெண்டு நாள் முன்னாடி பார்ப்பாங்க. இது தலைவர் கலைஞர் காலத்திலும் சரி, அண்ணா காலத்திலும் சரி, எம்ஜிஆரும் சரி, அம்மையார் ஜெயலலிதாவும் சரி, தளபதி பேசுக்கு முதல்வரும் சரி, அதே எங்க தலைவர் சரி, ஒரு மாநாடு நடந்தால் நாலு நாள் முன்னாடி திடீர்னு விசிட் பண்ணுவாங்க.
உண்மை
அதுக்கு முன்னாடி அவங்களோட எங்களோட கட்சியோட அடுத்த கட்ட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அனுப்புவாங்க. என்ன நடக்குது, கொடியெல்லாம் எப்போ மைக் செட்லாம் கரெக்டாக, நாற்காலி கரெக்டாக ஆர்டர் பண்ணியிருக்காங்களா, வரவங்களுக்கு என்ன, வர கெஸ்ட்டுங்களுக்கு என்னென்ன ஏற்பாடு, முன்னேற்பாடு, அவர்களுக்கு ஒவ்வொரு கெஸ்ட்டுகளை வரவேற்கிறது ஒரு குழு போடுவார்.
வரவேற்பு குழு தனியா போடுவாரு.
வரவேற்பு குழு தனியா இருக்கு. கலந்துக்கிற விஐபிகளுக்கான மாற்றுக் கட்சிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள் அவர்களை வரவேற்க தனியா ஒரு குழு இருக்கு. இப்ப இது அவங்க வந்து அந்த மாதிரி நடத்தல, அவங்க உட்கட்சி தேர்தல் பிரச்சாரம் தான், அது மாதிரி மாற்றுக்கிறதுல இந்த மாநாட்டுல இந்த விஷயத்துலயும் சேம் விட்டாருங்கிறத சொல்றேன்.
இல்ல, அரசுக்கு பொறுப்பே இல்ல அப்படின்னு நீங்க முழுமையா தட்டி கழிக்க முடியுமா?
ஏங்க நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல அவருடைய இருங்க, ரெண்டு மாநாட்டிலும் சரி, இப்ப தேர்தல் பிரச்சார கூட்டத்திலும் சரி, திமுக எதிர்ப்பு, திமுக குடும்ப எதிர்ப்பு, இது ரெண்டை தாண்டி அவர் என்ன பேசிட்டாரு?
போதிய பாதுகாப்பை வழங்கலன்னு சொல்றாரு திரு விஜய். பாஜக எதிர்ப்பு, பாசிச பாஜகவை ஒழிப்பேன் சொல்லியிருக்காரு.
பாஜக பாசிச பாஜக எதிர்ப்பு எதிர்ப்புறாரு. இப்ப இந்த பிரச்சனைக்கு பிறகு பாசிச பாஜக எப்படி வந்து இப்ப வந்து உடனே எங்களை முட்டுக்கட்டை கொடுக்குறேன்னு சொல்றீங்களா? அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே மறுநாளே கமிட்டி அறிவிக்கிறாங்க. ஏன் மணிப்பூருக்கு அனுப்பல கமிட்டியை?
அது பிஜேபி பண்ணக்கூடிய அரசியலுக்கு விஜய் எப்படிங்க இரையாவாரு?
இல்ல இல்ல
விஜய் ஏத்துக்கிட்டாரா?
விஜய் இரையா வர்றாரு.
இல்ல விஜய் பிஜேபி வாங்கன்னு கூப்பிட்டாரா? நான் வரேன்னு சொன்னாரா?
சொல்லிட்டு கேளுங்க, இரு இரு வரேன், கரெக்ட், உங்க வழிக்கு நான் வரேன். கும்பமேளால எத்தனை பேர் செத்தாங்க? ஏன் அது கமிட்டி போட்டாங்களா?
ஆமா, போடல.
மணிப்பூர்ல நடந்து இன்னமும் நடந்துட்டு இருக்குல்ல, ஏன் அதுக்கு போடல?
எஸ்,
அப்ப அங்கெல்லாம் போடாத கமிட்டி. இவங்க என்னன்னா விஜய் தன்மையப்படுத்துறதுக்கும் தான் கட்டுப்பாடுல கொண்டு வரது இணையதளத்துல ரெண்டு நாளா வைரலா பரவுச்சு. எப்ப மாட்டோம்னா கொத்தா வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு புகைப்படமே இணையத்துல வைரலா போச்சு.
இல்ல நீங்க சொல்றது புரியுது. பிஜேபி எதிர்பார்க்கலாம், விஜய் போலியங்க.
ஆனா இது எங்களுக்கு ஒண்ணு நடத்தலைங்க. விஜய் விஜய் போல நீங்க சொல்றீங்க, விஜய் போலங்கிறீங்க, காலப்போக்கில் பாருங்க என்ன நடக்குதுன்னு.
ஆமா, நீங்க புடிச்சு தள்ளிடுவீங்க போல்றீங்க, போயிருப்பான்னு
நாங்க தள்ளல. இப்ப நேத்து ஏடிஎம்கே பிரச்சாரத்துல இருக்கு,
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
ஏன் வந்து விஜய் கட்சி ரசிகர்கள் கொடி கட்டுறாங்க?
உங்களை கூப்பிடவே இல்லையா அதிமுக? உங்களை கூப்பிட்டதே கிடையாதா?
ஏன் எங்களை கூட்டணியில் இருந்தவங்க அவங்க கூட்டணியில் இருக்காங்களா?
உங்களை கூப்பிட்டு இருக்காங்களே, இதுக்கு முன்னாடி கூட வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காங்க.
கூட்டணியில கூட்டணியில இருந்தா நாங்க போயிருக்கோம். இப்ப திமுக நடத்த நிகழ்ச்சிகளை கூப்பிடுறாரு, போய் கலந்துக்கிறோம்ல. காஞ்சிபுரத்தில் அனைத்து கட்சி கூட்டம் வந்துல கலந்துக்கிட்டோம். திருச்சியில் நடந்த கூட்டத்தில் கலந்துக்கிறோம். எதுல கலந்த கரூர்ல ஜிஎஸ்டி கண்டிச்சு நடந்தது, அனைத்து கட்சி சார்பாக நாங்கள் தலைவர் கலந்துட்டாங்க. அந்த மக்கள் வெகுமக்கள் போராட்டம் என்பது வேறு, இவர்களுக்கு வேற வேற இப்ப இருக்கிற நெருக்கடி தப்பிக்கிறதுக்காக. இப்ப நான் சொல்லலைங்க, ரெண்டு நாளா சமூக வலைத்தளத்துல போயிட்டு இருக்கு. அதிமுக பிரச்சாரத்துல விஜயோடைய கொடி பறக்குது. அப்ப இதுல எந்த
அது டிவிக்கு காரணம்னு எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்? யாரோ ஒருத்தர் கூட பறக்க விட்டுருக்கலாம், அதை அதிமுக பயன்படுத்தலாம், யாரோ ஒருத்தர் பறக்க விட்டுருக்கலாம்.
டிவி எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணிருக்கோம்ல, மறுப்பு தெரிவிச்சிருக்கோம்ல. ஏன் மறுப்பு தெரிவிக்கல? நேற்று நடந்து முந்தா நாள் வந்து பிளக்ஸ் வச்சிருந்தாங்க. எடப்பாடியும் நடிகர் விஜய் படத்தை வச்சு பிளக்ஸ் வச்சிருந்தாங்க. நேற்று கொடியை காட்டுறாங்க, ஏன் மறுப்பு தெரிவிக்கல? அது அங்க உள்ள செய்தி தொடர்பாளர் மறுப்பு தெரிவிச்சிருக்கோம்ல, அல்ல என்ன கட்ட தலைவர் மறுப்பு தெரிவிச்சிருக்கோம்ல, எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லைன்னு ஏதோ ஒரு மாயில வந்து இப்ப வந்து அவர் இருக்க நெருக்கடிக்கு தனக்கு பாதுகாப்பு தேவை. அவங்களும் வந்து இதை வச்சு பாஜக
இல்ல, டாக்டர் திருமாவளவன் வந்து எஃப்ஐஆர் ஏன் போடல விஜய் மேல இப்படிலாம் கேட்கிறாரு.
ஆமா
ஏன் அவ்வளவு கோபம் விஜய் மேல வந்து உங்க தலைவருக்கு?
இல்ல ஒரு கோவலை உள்ள உண்மைதான் நான் சொல்றேன் நானா.
ஏங்க, ஒரு கட்சிக்கு மேல வழக்கு போடணும்னா பொதுச் செயலாளர் மேல தான் போடணும். உங்களுக்கு தெரியாத வழக்கு சட்ட விவரங்கள் இல்ல.
சரி, ம்,
புஸ்ஸி ஆனந்த் மேல போட்டாச்சு, விஜய் மேல எஃப்ஐஆர் போடுங்க, விஜய் அரெஸ்ட் பண்ணுங்க. ஏன் இவ்வளவு அழுத்தம் கொடுக்குறீங்க அரசுக்கு?
ஏன் இதுல என்ன தப்புங்கிறேன்? உதாரணம் சொல்லிட்டுங்களா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில ஒரு போராட்டம் நடக்குது. பாண்டிச்சேரியில அம்பேத்கர் சிலை அவமதிப்பு விஷயமா ஒரு போராட்டம் நடக்குது. அது ஒரு பஸ்க்கு பேருந்து சேதமாகுது. அது மறியல் அங்கேயும் நடக்கிறது. எங்க தலைவர் விழுப்புரத்துல ஒரு நிகழ்ச்சியில அட்டன் பண்றாரு. இங்கேயும் ஒரு போராட்டம் நடக்குது. ஆனா சம்பந்தமே இல்லாம விழுப்புரத்துல கலந்துட்டாங்க நினைவில்ல. பாண்டிச்சேரியில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு அப்ப இருந்த விழுப்புரம் எஸ்பி ரவி ஓய்வு பெற்றார், டிஜிபி. அவர் வந்து எங்க தலைவர் ஏ ஒன்னா போட்டாரு. அங்க நடந்த அசால்ட்டுக்கு தலைவர் ஏ ஒன்னா போடுறாங்க. அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கா? பாண்டிச்சேரியில் நடந்த சம்பவத்துக்கும் விசிக தலைவருக்கும் அந்த நேரடியாக களத்துக்கு போயிருக்காரா, அல்லது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரா? இப்ப இருக்கிற செல்போன் வசதி அப்ப செல்போன் வசதி இருந்ததா? எங்க கட்சியுடைய போராட்டங்கள் பாத்தீங்கன்னா பாதிப்பு என்றால் தன்னிச்சையா தான் நடக்குது. சரிங்க, உங்க வழிக்கே வரங்க, நடக்கலையில நான் ஒரு அனுதாபமாவது தெரிவிச்சுக்காங்க. அனுதாபத்தை விடுங்க. அந்த இன்சிடென்ட் நடந்ததுல நாற்பத்தி பேர் இறந்தாங்களா? ஒரு மனிதநேயத்தோட அந்த கரூர் மாவட்டத்தோட மற்ற மாவட்டம் இங்கே ஒரு இரங்கல் கூட்டம் நடந்திருக்காங்க, அஞ்சலி செலுத்திருக்காங்களாங்க. இது ஒரு
அவங்கள்ட்ட வீடியோ கால்ல பேசியிருக்காரு திரு விஜய்.
நேத்தர பேசிருக்காரு, பத்து நாள் என்ன பண்றாரு? இருபத்தி ஏழுங்க எதுக்கு அனுமதி?
அனுமதி டிஜிபி அனுமதி கேட்டிருக்காரு. நீங்க ஆளுங்கட்சிக்காரங்க அவருடைய மேல வந்து சாணி அள்ளி வீச போறாங்க, சட்டையை கிழிக்க போறாங்க.
ஆறுதல் சொல் இவரு இருங்க ஏங்க, விழுப்புரம் நடந்த இருங்க பாண்டிச்சேரி நடந்த இன்சிடென்ட்டுக்கு எங்க தலைவர் ஏ ஒன்னா போட்டது இல்லாம தடை போட்டாங்க. மாவட்டத்தில் நுழையக்கூடாது தடை போட்டாரு. எஸ் எஸ் அரெஸ்ட் பண்ணு சொல்ல, அதுல எங்களோட நோக்கம் இல்ல.
பண்ணா உங்களுக்கு விஜய் அரெஸ்ட் பண்ணணும்.
சட்ட நடவடிக்கை வழக்கு போடுங்க. அவர் இருந்திருக்காருல, அவர் வந்து வாகனம் உள்ள வந்ததுல வந்து நெருக்கடி தான் அந்த விபத்து காரணமே.
எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியாச்சு, அப்புறம் அருணாதேசன் அம்மையார் தலைமையில் குழுவையும் போட்டாச்சு.
எஸ்ஐடி இப்பதான் நம்ம இருக்கேன், அறிக்கை வரட்டும். இப்ப நாங்க என்ன சொல்றோம், வழக்கு ஏன் போடல? இது எல்லாரும் உள்ள கேள்வி, எல்லாரும் உள்ள கேள்வி. வழக்கு எங்க போடல? அதுல ஸ்பாட்ல இருந்தாருல விஜய், அந்த நிகழ்வு அவர் கண்முன்னாடி நடக்குதா இல்லையா? இதுக்கு யார் காரணம்? ஏன் இவ்வளவு காலத்தாழ்வு? எத்தனை மணிக்கு மேல கால காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கு? எத்தனை மணிக்கு எட்டே முக்காலுக்கு நாமக்கல் தேதி கொடுத்து எட்டே முக்காலுக்கு எட்டே முக்கால் டயத்தை நாமக்கல் கொடுத்துட்டு எட்டே முக்காலுக்கு திருச்சி சென்னை ஏர்போர்ட்ல இருக்காரு. ஏன் முதல் நாள் இரவு போய் தங்குனானா சேலத்திலயோ அல்லது திருச்சியில தங்குனானா? ஏ நாமக்கல் பக்கம் எது? திருச்சியா? நாமக்கலுக்கு பக்கம் எதுங்க? நாமக்கலுக்கு பக்கம் திருச்சினா சேலம் எங்க போச்சு? அங்க ஒரு ஏர்போர்ட் இருக்கா இல்லையா? நாற்பது கிலோமீட்டருங்க, நாற்பது கிலோமீட்டரு.
இல்ல, அவருக்கு வரக்கூடிய இந்த கூட்டத்தை பார்த்து ஆளுங்கட்சியும் அதன் கூட்டணி கட்சிகளும் அஞ்சி நடுங்குகிறது. அது உண்மையா பொய்யா?
அஞ்சுறதுக்கு நாங்கள் விஜயகாந்த் ஆட்சி கட்சி துவங்கணும் அப்படிதான் எங்களை சொன்னாங்க. விஜயகாந்த் கட்சி துவங்கினப்ப விசிக அழிந்து விட்டது, பாமகவில் சிதைந்து விட்டது சொன்னாங்களா இல்லையா? இப்ப என்ன, யார் இங்க இருக்காங்க, யார் அங்கீகாரம் பெற்றிருக்காங்க? இப்படி சொன்னவர்கள் கட்சி இன்னைக்கு என்ன நிலையில் இருக்கு? அவர் அந்த தலைவரோட நிலைமை எப்படி போச்சு? அனுதாபத்துக்குரியதா அந்த அம்மையார் பண்ண பாடு கொஞ்சம் நெஞ்சமா? எதை மறக்க சொல்றீங்க? விஜய் நல்ல நிலையில மட்டும் இருந்தா இந்த இந்த பிரச்சனை இருந்திருக்காது. விஜயகாந்த் வந்து நல்ல நிலையில இருந்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது,
ஏன்னா காலமே மாறி இருக்கும்.
மாறி இருக்கும், அந்த வெற்றிடம் நிரப்பப்பட்டிருக்கும் அப்போ உள்ள காலத்து காலத்துக்கு. ஆனா அதை தான் நாங்க வந்து அந்த நிலையிலும் கூட நாங்க மக்கள் நல கூட்டணியில முதல்வர் வேட்பாளர் நாங்க அறிவிச்சோம். எங்க தலைவர் அறிவிச்சாரு. முதல் மக்கள் நல முதல் கூட்டணியில ஒரு தமிழக முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சு பிரச்சாரம் பண்ணோம். எங்களுக்கு அந்த நேரத்துக்கு வாக்கு வங்கி வலுவை காட்டணும். அப்ப விஜய் என்னன்னாக்க அந்த நேரத்தின் பராமரிக்கல, கரெக்டா மெயின்டைன் பண்ணல. சேலத்துல வந்து முதல் நாள் தங்கலாம், அல்ல சேலத்துக்கு எட்டே முக்காலுக்கு வந்து ஒன்பதே காலுக்கு வந்து பத்து மணிக்கு வந்துருக்கலாம், நாமக்கல் வந்துருக்கலாம், பதினொரு மணிக்கு வந்திருக்கலாம். நாற்பது கிலோமீட்டர் நாமக்கல் டு சேலம் நாற்பது கிலோமீட்டர் அந்த ஒரு ஏர்போர்ட் பத்தி நாமக்கல் டு திருச்சி தொண்ணூறு கிலோமீட்டர். ஏன் இவ்வளவு கேட்டா ஏடிசியில பிரச்சனை, ஆல் இந்தியா இந்த விமான கட்டுப்பாடுல எங்களுக்கு இந்த டயத்தான் கொடுத்துருக்காங்கிறாங்க. முதல் நாள் இரவு வந்து தங்கலாங்க இல்லைங்க. ஹெலிகாப்டர் தான் இரவு ஆறு மணிக்கு மேலே பயணிக்க முடியாது, இரவுல பயணிக்க கூடாது, ரூல்ஸ் இருக்கு. எந்த நாட்டிலையும் போக மாட்டாங்க. பகலில் தான் வெளிச்சத்தில் தான் அந்த சூரிய வெளிச்சத்துக்குள்ள தான் விமான எலிபெரி வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் விமானம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பயன்படுத்தலாம். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏன் அவங்க அனுமதி வாங்கி நாமக்கல்ல வந்து தங்கி, சேலத்தை தங்கி நாமக்கல் வந்திருக்கலாம். அது அவர் விருப்பப்படியே திருச்சிக்கு முதல் நாள் தங்கியிருக்கலாம். ஒரு மாயை வேணும்னே உருவாக்குறாங்க. ஒரு குறுகிய இடத்துல அந்த பாயிண்ட் நடந்துற மூணு பாயிண்ட் மூணு பாயிண்ட்ல ஏன் இவங்க இந்த இடத்த சூஸ் பண்ணாங்க? ஏன் வந்து முப்பது விழா நடந்த இடத்த கேட்கலாம்? பத்து நாள் ஆச்சுல, முப்பது விழா பதினேழாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி இன்சிடென்ட், அது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன் அங்கே நடத்தல? அவரு ஏடிஎம்கே தரத்தில் நடத்தி போச்சு. ஒரு கிரௌண்டு பத்தாயிரம் பேர் பதினஞ்சு திரட்டினாங்க. மீடியா ஷூட்டு பார்த்து நல்லா மாசத்து இருந்து இது ஒத்துக்கிட்டாங்க. இன்னொரு அமராவதி ஆற்றங்கரை ஓரம் கேட்டாங்க. அது அமராவதி ஆற்றங்கரை ஓரம், அது அனுமதி கொடுக்கல. அப்ப இவங்களோட விருப்பத்தோட தானே, இவங்களும் உடன்பட்டு தானே வந்திருக்காங்க. முதல்ல அந்த இடம் குறுகிய இடம் சொல்றது இன்னொரு தப்பு.
இல்ல அப்போ டோட்டல் நூத்துக்கு இல்ல இல்ல இருங்க இருங்க நூத்துக்கு நூறு விஜய் தான் இப்ப பொறுப்புன்றீங்க.
அந்த இடம் வந்து அறுபது அடி ரோடு சாலை, நூறு சதவீதம் பொறுப்பேற்றதான் ஒரு தலைவர். ஒரு பாதிப்பு என்றால், ஒரு பிரச்சனை என்றால் அரசாங்கம் வந்து பொறுப்பேற்கிறதா இல்லையா? அரசாங்கம் வந்து இப்ப இந்த தென் மாவட்டத்தில் தம்பி இறந்த அஜித் இறந்தாரா இல்லையா? அரசு பொறுப்பேற்றுதா இல்லையா?
ஆமாங்க, அரசின் காவல்துறை தாங்க அடிச்சு கொன்னுச்சு, அவங்க தான் அடிச்சு கொன்னாங்க.
பொறுப்பேற்றதா இல்லையா? இது காவல்துறை ஒரு சிபிஐக்கு அனுமதி கொடுத்தாங்களா இல்லையா? சிபிஐக்கு ஒத்துக்கிட்டாங்களா? மறுக்கல இல்ல. ஏன் அதே மாநாட்டில் இதுக்கு முன்னாடி ரெண்டு மாநாட்டில் இறந்து போன குடும்பத்தை போய் பார்க்கல அவரு. இப்ப இறந்து உடனே விமானம் பிடிச்சி சென்னைக்கு வரவரு ஏன் திருச்சியில் தங்கியிருக்கலாம், அல்லது கோயம்புத்தூர் தங்கியிருக்கலாம், அல்லது சேலத்தில் தங்கியிருக்கலாம். தங்கியிருந்து மறுநாள் போய் சந்திச்சு ஆறுதல் சொல்றது என்ன ஒரு தயக்கம்? இதெல்லாம் அவ்வளோ அவருக்கு என்ன இத்தனைக்கும் மத்திய பாதுகாப்பு அவருக்கு இருக்கு.
ஓகே,
கேட்டா ஒரு லட்சக்கணக்கான பேர் திரண்டுவாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய இயலாமைக்கு ஒரு காரணத்தை சொல்லக்கூடாதுல்ல.
பலவிதமான கேள்விகள் ரொம்ப நிதானமாக பொறுமையாக யதார்த்தமா பதில் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.